ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம். பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது. ஜனங்கள் கிழக்கே இருந்து பிரயாணம் பண்ணி சிநெயார் தேசத்தில் சம பூமியை கண்டு அங்கே குடியிருந்தார்கள். சம பூமியை கண்டு அங்கே குடியிருந்தார்கள். அப்பொழுது அவர்கள், நாம் செங்கல் அறுத்து அதை நன்றாய் சுடுவோம் என்று சொல்லி ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு செங்கல்லையும் அங்கிருக்கிற சாந்துக்கு பதிலாக நிலக்கல்லையும் பயன்படுத்தி நாம் சிதறி போகாதபடிக்கு ஒரு நகரத்தையும் ஒரு கோபுரத்தையும் நாம் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் என்று ஒருவரோடு பேசிக்கொண்டு ஒரு நகரத்தையும் ஒரு கோபுரத்தையும் கட்ட ஆரம்பிக்கிறார்கள். இதை கர்த்தர் கண்டு இது எப்படி கட்டுகிறார்கள் என்று பார்ப்பதற்காக அவர் பரத்திலிருந்து இறங்குகிறார். அப்படி இறங்கி வரும்போது அவர்கள் ஒன்றும் ஒவ்வொருவர் ஒரு மனதோடு இந்த வேலையை வேகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கட்டடத்தை சீக்கிரமாக கட்ட வேண்டும் என்று சொல்லி, நாங்கள் நினைத்தது தடைபடாது, நாம் நினைச்சிருக்கோம் அது நிச்சயமா தடையே இருக்காது அப்படின்னு சொல்லி அவங்க வேக வேகமாக அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி செய்திருக்கும் போது ஆண்டவர் இறங்கி போய் இவர்களை நாம் பார்ப்போம் என்று வருகிறார் அல்லவா? அப்படி வந்தவர் அவருடைய பாஷைகளை தாறுமாறாக்குகிறார். அதாவது ஒருவர் பேசுவதை ஒருவர் புரிந்து கொள்ளாத அளவுக்கு அங்கு மொழி மாற்றப்படுகிறது, மொழிகள் பிறக்கிறது. அப்போ அங்க ஒருவருக்கு ஒருவர் பேசுறது புரியவே இல்லை. அதனால அவர்கள் புரிந்தவர்கள் எல்லாம் ஒரு இனக்குழுவாக பிரிந்து கொண்டு, புரியாதவர்கள் எல்லாம் ஒரு இனக்குழுவாக ஆங்காங்கே அவர்கள் சிதறடிக்கப்படுகிறார்கள். அதாவது பூமி எங்கும் இவர்கள் பரம்பி போகிறார்கள். ஆண்டவர் மனுஷனை அழைச்ச போதே பூமி எங்கும் போய் நீ பலுகி பெருகு என்று சொன்னார். ஆனால் இவர்கள் ஒரே இடத்தில், ஒரே நகரத்தில், ஒரே மொழியோடு நம்ம ஒரே இடத்தில் இருந்து விடுவோம் என்ற திட்டத்தை ஆண்டவர் அங்கு உடைத்து விட்டார். அவர்கள் பூமி எங்கும் சிதறி போனார்கள். இந்த கட்டட வேலையை அப்படியே விட்டு விட்டார்கள். அதனால அந்த இடத்துக்கு அங்கு தாறுமாறாக இந்த மொழி மாறினபடியால அந்த இடத்திற்கு ஆண்டவர் ஒரு பெயர் உண்டாகிறது. அது ஆண்டவர் அல்ல, அங்கு அது பெயர் உண்டாகிறது. பாபேல் என்று ஒரு பெயர் அங்கு வைக்கப்படுகிறது. இந்த பாபிலோன் என்று இன்றைய நாட்களில் சொல்கிறோமே, ஈரான், ஈராக் அந்த பகுதிகளில், மெசொப்பொத்தாமியா அந்த சுற்று வட்டார பகுதிகளுக்கு பேர் தான் இந்த பாபிலோன். இந்த பாபிலோன் என்பது இன்றும் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். பைசா நகரத்து சாய்ந்த கோபுரத்தை அந்த பாபிலோன் தேசத்தில் நாம் பார்க்க முடியும். நேபுகாத் நேச்சருடைய மிகப்பெரிய அரண்மனை பாபிலோனை சார்ந்தது அது என்பதை பார்க்க முடியும். அப்போ ஒரு நகர நாகரிகத்தை உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் அங்கு நினைத்தார்கள். ஆனால் பூமியெங்கும் மக்கள் பிரயாணப்பட வேண்டும், அங்கு எல்லா இடங்களிலும் தங்கி அவர்கள் பருக வேண்டும் என்பதே தேவ திட்டமாயிருந்தது. இப்போ இங்கே இது 1-9 வசனங்கள் வரைக்கும் இந்த வேத பகுதியை மிக தெளிவாக பாபேல் கோபுரத்தை குறித்து பேசுகிறது. அதுக்கப்புறம் 10வது வசனத்திலிருந்து சேமுடைய சந்ததியின் இன்னொரு பகுதி, ஏற்கனவே நம்ம 10ஆம் அதிகாரத்துல சேம் குறித்து பார்த்தோம். இது 10வது வசனத்திலிருந்து 11ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து சேமின் பிள்ளைகள்ல ஒரு வகையை பிரித்து கொண்டு ஆண்டவர் அதை அங்கு காண்பிக்கிறார். இந்த சேமின் சந்ததியில நிறைய பிள்ளைகள் பிறக்கிறார்கள். அதுல மிக முக்கியமாக சிலர் அங்கு போற்றப்படுகிறார்கள் அல்லது கவனிக்கப்படுகிறார்கள். அந்த யாரு சிலர் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சேமுக்கு கிட்டத்தட்ட பேலாகு அப்படிங்கிற ஒருத்தன் பிறக்கிறான், ஏபேருங்கிறவர் பிறக்கிறான். அதாவது அடுத்தடுத்த சந்ததின்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் பிறக்கிறாங்க. ரெகுங்கிறவர் பிறக்கிறாரு, அப்புறம் அவருக்கு செருகு பிறக்கிறாரு, செருவுக்கு வந்து நாகோர் என்பவர் பிறக்கிறார். இந்த நாகோர் தான் மிக முக்கியமானவர். இந்த நாகோருக்கு ஒரு மனிதன் பிறக்கிறான், அவனுக்கு பேரு தேராகு அப்படின்னு. இந்த தேராகு பார்த்தீங்கன்னா என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தான்னா, விக்கிரகங்களை, அதாவது சிலைகளை செய்து விற்று கொண்டிருக்கிற ஒரு வேலை செய்கிற மனிதனாயிருந்தான். அதாவது சிலை வழிபாட்டை உருவாக்கினவன் தான் இந்த நாகோர் மற்றும் நாகோருடைய பிள்ளைகளாகிய தேராகு என்பவர்கள். இந்த தேராகும் மிக முக்கியமாய் கவனிக்கப்படுகிறான். அவனுக்கு பிறந்தவன் தான் ஆபிராம். நாம் பின்னால விசுவாசத்துக்குரிய தகப்பன் என்று சொல்லுகிறோமே ஆபிரகாம், அந்த ஆபிரகாம் தான் ஆபிராம் என்று அழைக்கப்படுகிறான். இந்த ஆபிராம், நாகோர், ஆரோன் என்ற 3 பேரை அவன் பெறுகிறான். தேராகு வந்து இந்த 3 பேரை பெறுகிறான். இதுல ஆரான் என்பவன் லோத்தை பெறுகிறான். இங்க லோத்து ரொம்ப முக்கியமானவன். பின்னாட்கள் நம்ம அடுத்தடுத்த அதிகாரங்களை நம்ம பார்க்க போறோம். இப்ப இவங்க ஆரான் தன் ஜன்ம பூமியாகிய ஊர் என்கிற கல்தேயருடைய தேசத்து பட்டணத்திலே தன் தகப்பனாகிய தேராகு மரிக்கும் முன்னே மரித்து போனான். இந்த ஆரான்கிறவன் மரித்து போனான். மொத்தம் 3 பேர் தேராகுக்கு. அதுல வந்து இந்த ஆரான்கிறவன் முன்னாடியே மரித்து போறான். அவனுக்கு ஒரு பையன் பிறக்கிறான், அவன் தான் லோத்து. இந்த லோத்து வந்து ஆபிரகாமுக்கு, அதாவது ஆபிரகாம் வந்து சித்தப்பா முறையாகுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இவங்க திருமணம் செய்து கொண்டார்கள். ஆபிரகாமும் திருமணம் செய்து கொண்டான், நாகோரும் திருமணம் செய்து கொண்டார்கள், அப்புறம் லோத்தும் திருமணம் செய்து கொண்டான். ஆபிரகாமுடைய மனைவி பேர் வந்து சாராள், அவளுக்கு வந்து பிள்ளை இல்லாது இருந்தது. நாகோருடைய மனைவிக்கு பேரு மில்காள். ஸோ இவர்கள் தேராகோடு கூட இருந்தார்கள். தேராக அப்பா. இப்போ இவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு, அதாவது தேராகு தன் 2 குமாரனையும் மருமகளையும் பேரனாகிய லோத்தையும் அழைச்சிக்கிட்டு அவங்க அந்த பட்டணத்தை விட்டு கானான் தேசத்தை நோக்கி புறப்படுகிறார்கள். ரொம்ப முக்கியங்க, அவங்க கானான் தேசத்தை நோக்கி இந்த குரூப் அப்படியே கிளம்பி போறாங்க. ஆனா அங்க இடையில வந்து ஒரு ஊர் ஆரானுங்கிற ஊர் வந்த உடனே அவங்க அங்கேயே தங்கிடுறாங்க. ஆரான் மட்டும் அங்கே வந்தபோது இப்போ அதுக்கு காரணம் இருக்கு. ஆரான் என்பவன் மரித்து போனான். இந்த ஊரு ஆரான் அப்படிங்கிற ஊரு. ஸோ இங்க வந்து அவங்க அப்படியே தங்கிடுறாங்க. தேராகு மரிக்கிற வரைக்கும் ஆரானிலே தான் ஆபிரகாமுடைய குடும்பம் இருக்கிறது. ஆபிரகாம் மற்றும் லோத்துடைய குடும்பம் இருக்கிறதுன்னு பார்க்குறோம். ஸோ தொடர்ந்து நாம் அந்த வேதவசனங்களை தியானிப்போம். ரொம்ப சீக்கிரமாக நம்ம சொல்லிகிட்டே வரோம். பல விஷயங்களை ஒருவேளை விடுபட்டு போகலாம், முக்கியமானவைகளை நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். நீங்கள் இது மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதனால் இதை நீங்கள் கவனிங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you.